எப்படிதான் பழக்கிறேன்னா, ஏய் போடா.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ரெண்டு டாபிக் பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சபரிநாதன் அவர்களுடைய ஸ்டோரி, எஃப்ஜேவுடைய ஸ்டோரியை முடிச்சானா என்னன்னு தெரில, முடிச்சானா பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஓடிட்டாங்க. இதில் எஃப்ஜே ஸ்டோரி சொன்ன பிறகு தான் துஷார் வந்து இதுவே பாதி தான் சொல்லியிருக்காரு, இன்னும் நிறைய ஸ்டோரி இருக்குது அப்படின்னாரு. அப்படின்னா டேய் பாதிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் சூசைட் பண்ணிக்கிட்டான், இன்னும் வந்து மீதி வேறையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணும் ரொம்ப முக்கியம். அது பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும், அதனால சொல்கிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவுடைய ஸ்டோரி வந்து கேட்டு எல்லாம் தெரிஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறவன் வந்து காதில் வந்து பஞ்சு வச்சுட்டான், நிறைய பேர் நிறைய பேர் தூங்கிட்டான், நிறைய பேர் வந்து ஏழி ஏஞ்சி போயிட்டான் அவன் பாட்டு. பிக் பாஸும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தூங்க போனவர் டென்ஷன் ஆகிட்டார். எப்பா விடுங்கடா, முடியலடா, எங்களால் முடியலடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து இந்த ஸ்டோரி வந்து கிரியேட் பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிரியேட் பண்ணுச்சு. இப்படிலாம் ஸ்டோரி சொல்லக்கூடாது அப்படின்ற இம்பாக்ட் வந்து எஃப்ஜே சொன்னதில் கிரியேட் பண்ணுச்சு. அதில் என்ன சொன்னான்னா, எனக்கு தெரியாத ஆளே கிடையாது இந்த உலகத்தில், இவர் எங்கே போனாலும் சரி ஆடிஷனில் அவர் செலக்ட் ஆயிடுவார், யாருனாலும் சரி பார்த்து பாராட்டுவாங்க, எந்த உலகத்தில் போனாலும் சரி இவரை போய் அடையாளம் கண்டுபிடிச்சாங்க, எஃப்ஜே எஃப்ஜே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அப்படி ஒரு கிறுக்கனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸில் கூட்டு வந்திருக்காங்க. ஆனால் மக்கள்கிட்ட வர்றது பயப்படுறான். திண்டுக்கல் போனேன்றான், தூத்துக்குடி போனேன்றான், அமெரிக்கா போனேன்றான், ஜப்பான் போனேன்றான், நாமினேஷனுக்கு வரமாட்டான் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சார்ல நேற்று திவாகர். அதுதான் கரெக்ட், இவன மாதிரி ஆட்களை அப்படிங்கிறது தான். அடுத்து சபரி, இவன் சொல்கிற கதை ஐம்பத்தஞ்சு நிமிஷம், ஆனால் ஒன் ஹவர் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரெண்டு மணி நேரம் சொன்ன கதைக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் சபரி சொன்னதுலேயே அஞ்சே அஞ்சு பாயிண்ட் தாங்க. அவங்க அப்பா வந்து ப்ரொஃபஸரு, சரியா, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த மாதிரி அம்மா ஏதோ கரெக்டாக எனக்கு தெரில, அவங்க சொல்கிற அந்த ஸ்டோரியில் அப்பாவும் அம்மாவும் பற்றி பேசி, அடுத்து அக்கா வந்து அவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறது காலேஜ் போகிறதுக்கு, அப்புறம் இவர் வந்து சென்னை ஐடி ஜாப் வாங்கினது, யூடியூப்லேருந்து சீரியல் பக்கம் போனது, இந்த மாதிரி தான் அவர் சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. ஓகே, அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா யாரோ ப்ரொஃபஸர் எனக்கு கரெக்டாக தெரிலனா இது கனெக்டே ஆகலைங்க ஸ்டோரி, அதனால தான் சொல்கிறேன். ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு பொண்ணை வந்து அவங்க வீட்டில் வந்து தங்க வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல, அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி. ஸோ தங்க வைக்கிறப்ப நம்பிக்கையாக விட்டு போனாங்க. ஏன்னா அவங்க பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், மக்கள் வந்து அதாவது பசங்க வந்து கொஞ்சம் ஜென்யூனாக இருப்பாங்க அப்படின்ட்டு அந்த வழியை புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்றான். சத்தியமாக கனெக்ட் ஆகலை. ஏன்னா அந்த வலிக்கும் அப்பா அப்பா அந்த வழி தெரிஞ்சவன் ரேப் பண்ண மாட்டான், அந்த வழி தெரியாதான் ரேப் பண்ணுவானா? எனக்கு புரியல. நிறைய பேர் தெரியாமல் தான் இருக்காங்க, ஆனால் நல்லவனாகவும் இருக்கான், தெரிஞ்சவன் ரேப் பண்ணிட்டு தான் இருக்கான். கரெக்டாக அந்த ஒரு கா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து வைக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்கவே முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அப்புறம் வந்து நான் அவங்க அம்மாவுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு சுடுதண்ணியில் போய் நிற்பேன், ஆ சுடுதண்ணியில் போய் குளிப்பேன், ஐஸ் வாட்டரில் கை வைப்பேன், ஐஸ்கிரீம் எடுத்து திம்பேன், வயிற்று வலியில் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி, டேய் இது எல்லாரும் யூஸ்ஃபுல்லாக பண்ணுறது தான்டா, இவனாடா அப்படி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆக மொத்தம் சபரி வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பற்றி பேசிகிட்டு இருப்பா, திடீர்னு வந்து டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் பற்றி போயிடுவான், திடீர்னு காலேஜ் பற்றி பேசிட்டு இருப்பான், திடீர்னு யூடியூப்ல வந்து நான் வந்துட்டேன் அப்படிமா. இந்த மாதிரி கதையை ஒரு கனெக்டே வந்து இல்லை. பாட்டு வந்து எத்தனை பேர் thanks சொன்னேன், திருப்பி வெளியே வந்து சொல்கிறான் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை பேருக்கு thanks சொன்னேன்னு தெரில, எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா thanks சொல்லன்னு தெரில, எல்லாத்துக்கும் பத்தொம்பது ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்கு வந்து ஆகணும் அப்படின்ட்டான். ஆடா போங்கடா அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ரெண்டு பேரும் கதை சொன்னவங்களும் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து சங்கீத சுரங்கள் தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்க்கும்போது பையன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ் மாதிரி தான் தெரியுது, ரொம்ப பூவர் அப்படின்ற மாதிரி தெரியல. அது ரொம்ப பேக்ரவுண்ட்லேருந்து நம்ம கஷ்டப்பட்டு அப்படிலாம் வந்த மாதிரி தெரில. எல்லாமே லைஃப்பில் வந்து அவனுக்கு கிடச்சிருக்கு அந்த பையனுக்கு. ஸோ அதனால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்சப் பண்ணி விஜய் டிவிக்கு வந்திருக்காப்புல. இவரும் அப்படியே தற்பெருமை தான். நான் வந்து போனேன், ஷோஸ் பண்ண போனேன், முத வந்து எதுவுமே இல்லாமல் இருந்தேன். ஒரு திடீர்னு போய் எங்கேயாவது சாடும்போது இங்கே சாடக்கூடாது, உன் செட் அங்கே இருக்குமாங்க. ஸோ அந்த மாதிரி அவமானங்கள்லாம் சந்தித்தேன். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நிறைய படத்துக்கு போயிருக்கேன். அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் டிவி கிடச்சிச்சு. ஐடி ஜாப் விட்டுட்டு விஜய் டிவிக்கு வந்தேன். விஜய் டிவிக்கு வந்துட்டு எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப புரிதல் இல்லாமல் இருந்தாங்க. எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, பிக் பாஸ் உள்ளே போனேன்னா நீ எனக்கு ஃபோன் பேசுன்னு அம்மா சொன்னாங்களாம் மூணு நாளைக்கு ஒரு தடவை. அப்பா வந்து நூறு நாள்னா எப்படா அப்போ வேலை பார்ப்பேன், ஷூட்டிங்லாம் எப்படா பண்ணுவேன்னு கேட்டாராம். இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஒரு ப்ராப்பராக பேசியிருக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் அப்படியே இங்கே பாதி அங்கே பாதி சொல்லி கதையில் கடைசி கொஞ்சம் அப்படியே பிணைஞ்சு கையில் கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். சரியா, இவ்வளோ தான் நடந்துச்சு. அடுத்து வந்து நம்ம Kamurudin and Parvathy video release ஆயிடுச்சு. நான் இணைப்பில் வந்து போட்டிருக்கேன், மொதல் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வீடியோ தான். ஸோ பார்வதி எதுக்கு டென்ஷன் ஆனால் தெரியுது அவங்களுக்கு. அவன் போய் லெக்கில் கை வச்சு அப்படியே உள்ளே விட்றான் கையை. டேய் கொஞ்சம் இது பண்ணால் அப்படியே வந்து கையை உள்ளே விட்டுருப்பான். நல்ல வேளை பார்வதி வந்து டேய் என்னடா கையறா அப்படின்ட்டான். அப்போது இந்த மாதிரி எவ்வளோ ஜெயிலில் இருந்திருக்காங்க, கேமரா நமக்கு காட்டுச்சாங்கிறது தெரில. ஸோ எந்த விஷயமும் தெரில. இந்த ஒரு விஷயம் வந்ததுக்கே வந்து சோஷியல் மீடியா கொந்தளிப்பில் இருக்குது. ஓகே, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கானுங்க, அப்போ இவன்லாம் ஒரு கேரக்டரா அப்படின்ற மாதிரி. ஸோ கமருதீன் வந்து இந்த பிளே பாய்த்தனம், இந்த கோவப்படுறப்ப வார்த்தை வரும், இதெல்லாம் தூக்கி போட்டு ஒழுங்காக அவன் கேம் விளாண்டானா ஓரளவுக்கு வருவாப்புல. இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் காரி துப்பி வெளியே அனுப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா இன்னும் வந்து அவன் மேலே இருக்கிற ஒரு இன்டென்ஷன் வந்து மாறுது அப்படிங்கிறது தான். அது ரொம்ப தப்பான ஒரு டச் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பை.